வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது அதாவது கோபி செட்டிப்பாளையம் அருகே உள்ள காசிபாளையம் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் ஒரு குதிரை வண்டி நின்று கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த மாதிரியான குதிரை வண்டிகளை பார்ப்பது மிகவும் அரிதாகும். ஏனெனில் இது அந்த காலகட்டங்களில் போக்குவரத்துக்காக குதிரை வண்டி, மாட்டு வண்டி அந்த மாதிரி பயன்படுத்தி வந்தார்கள். இந்த வண்டியை பார்த்தால் இது குதிரை சவாரி செய்யும் வண்டி போல் தெரிகிறது. அதாவது இந்த குதிரை ஓட்ட பந்தயத்துக்காக அந்த ரேக்லா ரேஸ் மாடுகளுக்கு வைப்பது போல் குதிரை வண்டிகளுக்கும் வைப்பாங்களாட்டாக்குது. அதை பற்றின எனக்கு சரியான டீட்டெயில் தெரியல. ஆனால் நான் இந்த வீடியோ வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் கோபிச்செட்டிப்பாளையம் காசிபாளையத்தில் இந்த குதிரை வண்டி நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்து நான் உங்களுக்கு இதைய தெளிவுபடுத்துகிறேன். இந்த குதிரை வண்டி ரேக்லா ரேஸ் போகும் வண்டி போல் தெரிகிறது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.